காமராஜர் குறித்து திருச்சி சிவா, ஆர் எஸ் பாரதி ஆகியோர் விமர்சித்த போது காங்கிரசார் மௌனம் காத்தது ஏன் என அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar கேள்வி எழுப்பியுள்ளார். காங்கிரஸ் கட்சியினரை விமர்சித்து அவர் வெளியிட்டுள்ள வீடியோவை தற்போது காணலாம்.
நூறு ஆண்டுகள் பாரம்பரியமும் வரலாறும் இந்திய தேசத்துக்கே சுதந்திரத்திற்காக போராடிய காங்கிரஸ் பேரியக்கத்தை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊதுகுழலாக, ஜால்ரா கட்சியாக மாற்றிய பெருமைக்கு சொந்தக்காரர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அவர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பற்றியும் புரட்சி தமிழர் எட்டு கோடி தமிழர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிற வருங்கால முதலமைச்சர் மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர் சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட ஐயா எடப்பாடியார் அவர்கள் குறித்தும் அவர்கள் ஒரு தவறான கருத்தை, ஒரு முன்னுதாரணத்தை இன்றைக்கு வெறுவாய்க்கு அவல் கிடைத்ததைப் போல அவர்கள் அந்த கருத்தை தவறாக சித்தரித்து கதைகள், கட்டுரைகள் எழுதி அதை விமர்சனம் செய்து கொண்டிருப்பதை தமிழக மக்கள் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அவருடைய உருவ பொம்மை எரிப்பதெல்லாம் வரம்பு மீறிய செயலாக தொண்டர்களுக்கு வேதனை அளிப்பதாக இருக்கிறது.